Taste Daily. Taste the Daily. G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்.
நாமக்கல் மற்றும் கான்பூர்.
தலைவர் தான் கொண்டுகிட்டு வர்றார்.
ம்.
தலைவர் கொண்டுட்டு வந்து தனியாக வீடு எடுத்து பிடிச்சி அவங்க கஷ்டப்படாத அவ்வளோ கஷ்டம், அப்படி கஷ்டப்பட்டாங்க.
எதனால கஷ்டப்பட்டாங்க?
எல்லாமே கஷ்டப்பட்ட பூராமே கலைஞர்னால தான். அப்படி இருக்கும்போது இப்போ எனக்கு எங்களுக்கெல்லாம் எதிரி யாருன்னா கருணாநிதி தான். கருணாநிதி தான் எங்களுக்கெல்லாம் எதிரி. ஒரு லட்சம் உடைய ஆண்களுடைய மதிப்பு அந்த அம்மாவுக்கு.
அவங்களுக்கு ஒருத்தர் பிடிக்கலன்னா அவங்க அட்ரஸே இல்லாம பண்ணிடுவாங்கன்னு சொல்றாங்க. இது உண்மையா இல்ல வதந்தி?
பிடிக்கலன்னா அந்த பக்கம் போயிடுது.
அவங்க ஒரு ஹைலி குவாலிஃபைடு விமன். அவங்க எப்படி இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்தாங்கன்னு உங்களுக்கு
அவங்க பரதநாட்டியத்தில் ஆடினவங்க.
ம்.
அவங்களுக்கு நடிப்பது இஷ்டமே இல்லை கடைசி வரையும். எவனுக்கும் பயப்படலை. ஒரே தெய்வம். பத்து வருஷ காலம் திமுக வர வரவிடாம ஆக்கிட்டாங்க. அவங்க எதிர்கட்சியா இருக்கும்போது அங்கே பிடிச்சி இழுத்தாங்க. அதுல இருந்து நான் சட்டமன்றத்தை வந்தால் முதலமைச்சர் தான் ஆகும்னு சொல்லி வந்த ஒரே தலைவி எங்கள் அம்மா தான். அத்வானியே வந்தாலும் அத்வானி வந்தாலும் தூக்கி போ உள்ளே போனடான்னு சொல்லிட்டாப்புல. பாரதிய ஜனதாவுக்கு பாரதிய ஜனதாவுக்கு கட்சியை நான் இருக்க மாட்டேன், அவனோட சேரவே மாட்டேன்னு சொன்னவர் எங்கள் அம்மா. இன்னைக்கு எங்கள் கட்சிக்காரங்களை சாதாரண ஆளுகளை எம்எல்ஏ ஆக்கி, சாதாரண இருந்தவர்களை மினிஸ்டர் ஆக்கி, அப்படி இருந்தால் தான் இந்த கழகம்.
இப்போ அம்மாவோட ஷேடோ வந்து சசிகலா அம்மான்னு சொல்றாங்க இல்லையா? அவங்க ரெண்டு பேரும் பயங்கர க்ளோஸ் க்ளோஸ்.
ஆமாம்,
ஸோ அவங்க நட்பை பத்தி நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது வந்து அவங்கள்ட்ட தான் கேட்டுக்கணும். நான் வந்து நான் வந்து
ஏங்க, அம்மாவோட தீவிர ரசிகர் நீங்க.
அம்மா நான் வந்து அம்மா அவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்த பிறகு நான் சொல்லுவேன்.
ஆயிரம் ரூபா பொருள் நூறு ரூபாய், நூறு ரூபா பொருள் ஐந்து ரூபாய். ஆமாங்க, உங்கள் கிங் டிவி இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து பயணிப்பதால் யூடியூப் ஷாப்பிங் அனுபவத்தை கொடுத்திருக்கிறது. ஃப்ளிப்கார்ட் மிந்த்ராவில் தொண்ணூறு பர்சன்ட் ஆஃபர், எழுபது பர்சன்ட் ஆஃபர், அறுபது பர்சன்ட் ஆஃபர்னு நம்ம கிங் டிவி வியூவர்ஸ்க்கு அள்ளி தராங்க. இதில் டேக் ப்ராடக்ட்டுங்கிற இடத்த கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச ப்ராடக்டை இன்றே ஆர்டர் செய்து இந்த சந்தோஷத்தை கொண்டாடுங்கள்.
வணக்கம் மக்களே, welcome to king T V. இன்னைக்கு நம்ம கூட வந்து ஒரு சூப்பரான கெஸ்ட் இருக்காங்க. Famous director cum actor, comedy ஆக்டர்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, இவரை பத்தி சொல்லணும்னா இவர் வந்து நம்ம mgr ஐயாவோட வந்துட்டு டிராவல் பண்ணவர். அவங்க வீட்டில் போய் அவங்க கூட சாப்பிட்டு அவரோட இறுதி இது வரைக்கும் கூடவே டிராவல் பண்ண ஒரு மிகப்பெரிய செலிபிரிட்டி அப்படின்னே சொல்லலாம். இப்போ அட் பிரசன்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிமுகல வந்து நட்சத்திர பேச்சாளராக இருக்காரு. வேற யாருங்க, let's welcome Sarapambu Subburaj. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நட்சத்திர பேசுகிறேன்னா, நான் புரட்சித் தலைவரோட இருந்து சாப்பிட்டு வளர்ந்தவன். புரட்சித் தலைவர் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்
அவர் எழுபத்தி ரெண்டில் கட்சி விட்டு வெளியே வரும்போது நான் வந்து பன்னெண்டு வயசு அப்போ.
பன்னெண்டு வயசா?
ஆமாம், அப்போவே எங்கள் ஊரில் கொடி ஏற்றினேன். எங்கள் மாமாவும் நானும் அப்போ ரே டிவியெல்லாம் இல்லை, ரேடியோ பொட்டி. அது ஒரு வீட்டில் இருக்கும், எங்கேயாச்சும் ஒரு வீட்டில் இருக்கும். அந்த போய் வந்து தலைவரை தூக்கிட்டாங்கன்னொன்னே எங்களுக்கெல்லாம் பயங்கரமாக திமுக கொடியை வெட்டி எரிஞ்சு அது ஒன்று உடனே இவர் கொடியை ஆரம்பித்து ரெண்டு மூணு நாள் ஆச்சு. அப்புறம் தான் mgr கொடி, அண்ணா அண்ணா டிஎம்கே கொடி வந்தது, அண்ணா போட்டது.
ம் ம்
அதெல்லாம் கொடி ஏற்றுனா ரொம்ப பயங்கரமாக ஊரே பக்கத்து ஊர் அக்கம் பக்கம் எல்லா ஊரும் தலைவர் மேலேயே தான் இருந்தது. நான் பார்த்தது எந்த கட்சி எந்த கட்சி தலைவருக்கு இந்த மாதிரி பார்த்தது அந்த பன்னெண்டு வயசில் அப்போவே நான் பயங்கரமாக தீவிரவாதி.
தீவிர ரசிகர்.
எங்கள் அண்ணன்லாம் டிஎம்கே, என்னை போட்டு அடிக்கிறாங்க, நீ நீ திமுகவில் வர இருக்கியா அங்கே இருக்கியா? டேய் நான் திமுக ரெட்டலை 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 க கத்துறேன்.
அந்த அளவுக்கு.
அப்படியே இது வந்து அதுக்கு பிறகு இங்கே வந்து தலைவரை பார்த்து தலைவருடைய மண்ணை மாணிக்கண்ணன் மூலமாக வந்து நான் தெய்வமாக வணங்கக்கூடிய மிகப்பெரிய தலைவர் புரட்சி தலைவர். அதுக்கடுத்து நாம் ஒரு நூறு ஒரு லட்சம் உடைய ஆம்பளை வீரம்
ம்
வேகம் அதை எங்கள் அம்மாவை தான் புரட்சி தலைவியத்திய சிங்கப்பெண்.
கண்டிப்பா கண்டிப்பா. சிங்கப்பெண்.
சிங்கத்துக்கு எல்லாம் சிங்கம் சிங்கம் எங்கள் அம்மா போனாலே ஓடி எத்தனை சிங்கம் இருந்தாலும் அப்படியேப்பட்ட தெய்வம்.
<laughs>
அவர் கடைசி வரை இறுதிக்கு இது வந்து நாங்கள் அண்ணன் கூட போய் இது ஒன்று தலைவர் பயங்கரமானது, உயிருக்கு உயிராக இருந்த தலைவர். நம்மளெல்லாம் விட்டு மறைஞ்சிட்டாங்களா, இன்னும் உயிரோட தான் இருக்காங்க. ஊர் கிராமத்தில் நீங்கள் போய் பாருங்கள், சில ஊர்கள்லாம் கிராமம்லாம் இல்லை, எப்போ செத்தான்னு அது கிழவி கேட்போம், அதெல்லாம் சாகலை.
தெய்வமாவே இது பண்றாங்க. தெரியும் தெரியும்.
கோபிச்செட்டிப்பாளையம்லாம் பயங்கரம். நான் ஷூட்டிங் போன இடத்துல அப்படியேப்பட்டது. அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடையது.
இப்போ டிசம்பர் அஞ்சு நம்மளோட jayalalithaa அம்மாவோட நினைவு நாள் வருது.
ஆ
ஸோ அவங்கள பத்தி சொல்லணும்னா நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டே போலாம், நேரம் பத்தாது. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா சினிமா இண்டஸ்ட்ரியில நூத்தி நாற்பது படங்கள் நடிச்சிருக்காங்க.
ஆ
ஒரு மிகப்பெரிய லெஜெண்ட் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அம்மாவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அம்மா வந்து உலகத்திலே மிகப்பெரிய ஒரு லட்சம் உடைய ஆம்பளை வேகம்.
ம்
அவங்க மாதிரி இன்னுமே யாரும் பிறக்க போகிறதில்ல. அவங்க வந்து சின்ன வயசில் அவர் டென்த்தில் முடித்து அதுக்கு பிறகு வந்து கன்னட படம் தான் முதல்ல பண்ணாங்க. அப்புறம் தான் தமிழ் படம் சிறுதை சார். அப்புறம் வந்து ஆயிரத்தி ஒருவன்லாம் எல்லாம் நடித்தாங்க எல்லாரும். புரட்சி தலைவர் கூட அதிக படமாக நடித்தாங்க, இருபத்தி ஏழு படம் நடிச்சிருக்காங்க. சரோஜா தேவி இருபத்தி எட்டு என்னமோ. அந்த பூரா mgr காலகட்டத்தில் இருக்கும்போதெல்லாம் அவர் கூட தான் எல்லா படங்களும் நடித்தாங்க. அதுக்கு பிறகு சிவாஜி கூட ஐயாவோட நடித்தாங்க. அப்புறம் ஜெய்சங்கர் கூட நடித்தாங்க, முத்துராமன் கூட நடித்தாங்க. அப்புறம் வந்து மோகன் பாபா, என்ன பாபு?
சோகன்.
சோபன் பாபு. அவங்க கூடலாம் நடித்தாங்க. கன்னடத்தில் நடித்தார், மலையாளத்தில் நடித்தாங்க, தெலுங்கு நடித்தாங்க, ஏ ஏக ஹிந்தி, இங்கிலீஷ் படம், ஆமாம், எல்லாம் நிறையா நடித்தாங்க.
சிக்ஸ் லாங்குவேஜஸ். ஆமா, ஆக்சுவலா அவங்க மிகப்பெரிய சாதனையாளர்னே சொல்லலாம். ஏன்னா she is all rounder. Six லாங்குவேஜஸ்ல movies பண்ணிருக்காங்க இல்லையா?
எல்லா மொழியும் தெரியும் அம்மாவுக்கு. எல்லாம் சரளமாக பேசக்கூடிய அம்மா. இங்கிலீஷில் அந்த அம்மா மாதிரி யாரும் பேசவே முடியாது.
ஆமா ஆமா
அப்படி உள்ள தெய்வத்தினுடைய அம்மா. அவங்க நினைவு நாள் இப்போ வர்றது. அது நாங்கள் நான் இறைவனை வந்து ரொம்ப கும்பிடணும். அஞ்சாந்தேதி.
ஆமா, டிசம்பர் அஞ்சு.
அதுக்கு பிறகு அவங்க வந்து நிறைய படம் நடித்து, அதுக்கு பிறகு அங்கே தெலுங்கில் போயிட்டோன்னா அங்கேருந்து மறுபடியும் திரும்பி இங்கே வர்றது ரொம்ப கஷ்டம் ஆகிப்போச்சு. தலைவர் தான் கொண்டுகிட்டு வர்றார்.
ம்.
தலைவர் கொண்டுட்டு வந்து தனியாக வீடு எடுத்து பிடிச்சி, அவங்க கஷ்டப்படாத அவ்வளோ கஷ்டம், அப்படி கஷ்டப்பட்டாங்க.
எதனால கஷ்டப்பட்டாங்க?
கு குடும்பத்தினால கஷ்டப்பட்டாங்க.
குடும்பத்தாலயா இல்ல?
இது ஒன்றா எல்லாம் அப்படி நிலைமை. நான் பாண்டி பசாரில் போஸ்ட் ஆஃபீஸ் பக்கத்தில் மேலே தான் இருந்தாங்க நான் பார்க்கும்போதெல்லாம். அதுக்கப்புறம் தலைவர் வந்து கட்சியில் ஒரு பொறுப்பு பொறுப்பு கொடுக்குறாரு, கொள்கை பொறுப்பு செயலர்.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது இப்போ எனக்கு எங்களுக்கெல்லாம் எதிரி யாருன்னா கருணாநிதி தான். கருணாநிதி தான் எங்களுக்கு எல்லாம் எதிரி. ஏன்னா புரட்சி தலைவரை விட்டார், அதே மாதிரி அம்மாவை இது ஒன்றா இதுன்னா ரொம்ப அது. இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம், அம்மா வந்து கொள்கை பொறுப்பு செயலர் நிறைய பேர் கட்சியிலேருந்து எதுக்கு கொள்கை பொறுப்பு செயலர் கொடுத்தீங்கன்னு போட்டி. அம்மா துணிஞ்சு இறங்கி பேசி கொள்கையை வந்ததுன்னா அதுக்கு எம்பி ஆக்குனாங்க.
ம். எம்பி
அங்கே பயங்கர பேசி பார்லமெண்ட்டில் பேசி பயங்கர அண்ணா சீட்டு, அண்ணா உட்கார்ந்த சீட்டு அம்மாவுக்கு கிடச்சிருக்கு. பேரறிஞர் அண்ணாவுக்கு எம்பியாக இருக்கும்போது அந்த சீட்டு அதே சீட்டு அம்மாவுக்கு கிடச்சிது.
ஆமா கிடைச்சிருக்கு.
அங்கே பேசுகிற பார்த்து அப்புறம் ராஜீவ் காந்தியெல்லாம் மயங்கிக்கிட்டான், என்னையும் அப்படி பேசுகிற, நம்மளை விட பயங்கரமாக பேசுகிறான் அப்படின்னு. அப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, ஆர வீரப்ப நிறைய பேர் இந்த அம்மாவுக்கு போட்டி. இந்த அம்மா வந்துடும் போயிருக்கு, இதாயிரும் போயிருக்கு. இப்போ அம்மா ஐயாவுக்கு உடம்பு சரியில்லை, அமெரிக்காவில் இருக்கார், அங்கே படுத்திருக்காரு. இவங்க அம்மா மட்டும்தான் தமிழ்நாடு பூரா சுற்றி பயங்கர இது பண்ணுறாங்க. ஜெயிச்சிட்டார். ஜெயிச்ச பிறகு என்ன பண்ணிட்டாங்க, இப்போ தலைவர் வந்து சூழ்நிலையில் இறந்துட்டாங்க. யார்? சா ஜானகி அம்மா முதலமைச்சர். இருபத்தி ஒரு நாள் அம்மா வந்து வண்டியில் ஏறும் போதெல்லாம் இந்த திலீப்புன்னு ஒரு ஆர்டிஸ்ட்டு கையை பிடிச்சி கீழே இறக்கி, மைத்தை பிடிச்சி கீழே இறக்கி, இன்னொரு ஒரு எம்எல்ஏ அந்த கொடுமையை தாங்க முடியாமல் கட்சியை விட்டு போகிறோம்னே சொல்லிட்டாங்க.
ம்.
அப்போ வந்து யார் திருநாவுக்கரசு, நெடுஞ்செழியன், அப்புறம் வந்து கருப்புசாமி பாண்டியன் நிறைய பேர் வந்து பாதுகாப்பாக இருந்து கட்சியை நடத்தணும் நீங்கள் தான் சொல்லி, மறுபடியும் வந்து நான் கட்சியே எனக்கு வேண்டாம் வைக்காத அவ்வளோ கொடுமை பண்ணுறேன், எனக்கு இது மாதிரி இல்லை நான் தனியாக போகிறோம்னு சொன்னால் இந்த இந்த மாதிரி கஷ்டம் பயங்கரமாக இருக்கும். அதுக்கு பிறகு வந்து என்ன பண்ணால் சேவல் சின்னத்தில் நின்று இருபத்தி ஏழு இடம் ஜெயிக்கிறாங்க.
ம்.
அதில் தான் இப்போ எங்களுடைய முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர், இப்பொழுது எங்கள் பொதுச் செயலாளர் எங்கள் அண்ணன் எடப்பாடி அவர்கள் அவங்க சேலத்தில் ஜெயிச்சு வந்தார். அந்த இருபத்தி ஏழு பேரில் இரட்டப்புறாவில் அவங்க அம்மா நின்னோடனே சாலையம்மா ஒரு இடம் கூட ஜெயிக்கல. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, சாலையம்மா இது இந்த கட்சியை நீனே நடத்தியத்தான்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட ஒப்படைச்சிட்டாங்க. எப்படி எவ்வளோ பெரிய மனசு. அதுக்கும் பிறகு அம்மா என்ன பண்ணாங்க, ஒரு மனுஷியாக இருந்தது ஒரு லட்சம் மனிதனாக ஆகணும், எவனுக்கும் பயப்படலை, ஒரே தெய்வம் சிங்கம் பேரை எங்கள் அம்மா மாதிரி நடக்க போகணும். பத்து வருஷ காலம் திமுக வர வரவிடாம ஆக்கிட்டாங்க.
ஆமா, தொடர்ந்து ரெண்டு வருஷம்.
அவங்க எதிர்கட்சியாக இருக்கும்போது அங்கே பிடிச்சி இழுத்தாங்க. செங்கோட்டையும் தான் காப்பாற்றுறாரு எங்கள் அம்மாவை. இதே இது துரைமுருகன் தான் செஞ்சார் சட்டமன்றத்தில். அதிலிருந்து நான் சட்டமன்றத்தை வந்தால் முதலமைச்சர் தான் ஆகும்னு சொல்லி வந்த ஒரே தலைவி எங்கள் அம்மா தான். அதுக்கு முறை முதலமைச்சர் ஆனால் வந்து பாட்டாங்கள கருணாநிதி முடிச்சு உள்ள விட்டு போட்டாங்க. அது அவருக்கு ஐயோ கொள்றாங்க கொள்றான்னு சொன்னாங்க. அது மாதிரி வீர சிங்கம். அதுக்கப்புறம் யாருக்கும் பய பயப்படல. அத்துவானியே வந்தாலும் அத்துவானி வந்தாலும் தூக்கி போ உள்ளே போனோட்டான்னு சொல்லிட்டாப்புல. பாரதிய ஜனதாவுக்கு பாரதிய ஜனதாவுக்கு கட்சியே நான் இருக்க மாட்டேன், அவனோட சேரவே மாட்டேன்னு சொன்னவர் எங்கள் அம்மா. அந்த தெய்வம் மாதிரி உலகத்தில் இன்னைக்கு வந்து எத்தனையோ பேரை உருவாக்கி இன்னைக்கு எங்கள் கட்சிக்காரங்களை சாதாரண ஆளுகளை எம்எல்ஏ ஆக்கி, சாதாரண இருந்தவர்களை மினிஸ்டர் ஆக்கி, அப்படி இருந்தது இந்த கழகம்.
இப்போ அம்மாவை பத்தி சொல்லிட்டு இருந்தீங்க இல்லையா?
ஆ
இப்போ அம்மா வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில ஏகப்பட்ட படங்கள் நடிச்சிருக்காங்க.
ஏம்மா நீங்கள் வந்து அம்மா அப்பவும் சிங்கதாம்மா. அவங்க யாரு கூட பேச மாட்டாங்கம்மா. அந்த ஹீரோ கிட்ட அந்த டைலாக் என்ன டைலாக்கை பேசுவாங்க, பேச நேராக போய் உட்காந்துக்குவாங்க. நான் நிறைய படம் பார்த்துருக்கேன்னு சொல்லியிருக்கேன். போய் கால் மேலே கால் போட்டு புக்கை படிச்சுப்பாங்க.
ம்.
அதிகமாக பேசியிருந்தா அவர் மேக்கப் மேனு, அவங்க ஏர் ட்ரெஸ்ஸரு, இதுதான் அவங்க அம்மா இருக்கும்போது அம்மா. அடுத்து யாருமே இல்லை. பெரும்பாலுமே புரட்சி தலைவர்கிட்ட அதிகமாக பேசியிருப்பாங்க. அப்புறம் வந்து எப் அவங்க அவங்களுக்கு ரொம்ப ஃப்ரெண்டு சீலா, மலையாள சீலா அக்கா இருக்காங்களா, அவங்க தான் ரொம்ப ஃப்ரெண்டு.
ம், ம்.
அதுக்கடுத்து என்ன இந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருக்காங்கள்ல, யார் இந்த அவங்க பேர் இப்போ இப்போ சுப்பிரமணிய சாமிகிட்ட இருக்காங்க, அவங்கள்ட்ட பேசியிருப்பாங்க. அவங்க எல்லா மனிதருடைய திங்கிங் எல்லாமே இன்னைக்கு உலக அளவில் அரசியலுக்கு வந்த பிறகு உல உலக அரசியலில் கரைச்சி குடித்த ஒரு மனிதன். எந்த டாபிக் எப்படி பேசுனாலும் வாங்கிக்கலாம், ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கே நீங்கள் ஒவ்வொரு இடத்துல நீங்கள் பேசும்போது பாருங்கள், மதுரையில் இருக்கிற ரெவடிகள் அவங்கள வர அம்மா வர வேண்டாம்னு சொல்லி வரக்கூடாதுன்னு சொல்லி வந்துடுவையான்னு சொல்லி அட்டாக் பண்ணி அதை பண்ணி எல்லாம் இது பண்ணாங்க. அங்கே நேராக போய் அந்த பேர் சுரேஷ் பொட்டுக்குமார் பொட்டு சுரேஷ் அட்டாக் பாண்டியெல்லாம் அங்கே டேய் வாடா ஆட்சிக்கு வந்து இன்னும் நாளைக்கு வாடான்னு சொன்னால் பயந்துட்டாங்க. அதுக்கு பிறகு அவங்கள பிடிச்சி போட்டாங்க. அப்படி உள்ள துணிச்சல் மிகுந்த ஒரு மிகப்பெரிய ஆள் கலைஞரே அம்மா பார்த்து பயந்தவன் பயந்துட்டாரு.
பயந்துட்டாரு.
ஆ இப்போ அவர் ஒன்றும் இல்லை, கனிமொழி இப்போ இருக்காங்களே,
ம் ம்
உங்களை உங்களுக்கு யார் ரொம்ப பயங்கர அரசியலில் பயங்கர வீரசாலின்னா அம்மாவைத்தான் சொல்லுவாங்க. சொன்னாங்களா இல்லையா? ஏகப்பட்ட இடத்த சொல்லியிருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச jayalalithaa அம்மா தான். அந்த வீரம் அந்த வேகம் எதையும் தணிஞ்சு எந்த அதிகாரியாலும் சரி எவனாலும் சரி ஒரே சின்ன ஆளாலும் சரி பெரிய ஆளாலும் சரி, இல்லைன்னா இல்லை போ வா வந்தா நீ வா. அப்படி உள்ள மிகப்பெரிய ஆண்மை உள்ள சிங்கம். ஒரு லட்சம் உடைய ஆண்களுடைய மதிப்பு அந்த அம்மாவுக்கு.
அவங்களுக்கு ஒருத்தர் பிடிக்கலன்னா அவங்க அட்ரஸே இல்லாம பண்ணிடுவாங்கன்னு சொல்றாங்களே, இது உண்மையா இல்ல வதந்தியா?
இப்போ யாரை அப்படி ஆக்கியிருக்கிறாங்க? பிடிக்கலன்னா அந்த பக்கம் போயிடும். இப்போ நான் வந்து உங்களை பிடிக்கலைன்னா நீ என்னைய பார்க்காத, என்னை பிடிக்கலன்னு நான் சொல்லிடுவேன்.
ம் ம் அது வேற இல்லையா? ஒருத்தவங்க அட்ரஸே இல்லாம காலி பண்றது.
அட்ரஸில் யாராச்சும் ஆக்கியிருக்காங்களா? ஆக்கலை, சும்மா சொல்லிக்கிறது. இப்போ எனக்கு பிடிக்கல நான் போய் போகாத அவர் சொல்லுவார், அவர் அட்ரஸில் ஆக்கி போடான்னு சொல்லியிருக்காங்களா? யார் ஆக்குனாங்க? எல்லாரும் உருவாக்கியிருக்காங்க. நிறைய பேரை உருவாக்கியிருக்காங்க, லட்சக்கணக்கில் உருவாக்கிறாங்க. அம்மா மாதிரி மிகப்பெரிய நல்ல மனசு, அந்த மனசு யார் யாருக்கும் அப்படி செய்வாங்க. எல்லாரும் எல்லா மினிஸ்டருக்கு எல்லாரும் இப்போ இந்த மினிஸ்டர் இப்போ இருக்கிற எங்கள் எங்கள் கட்சிக்காரங்க அத்தனை பேருக்கும் மிகப்பெரியது.
அவங்க ஒரு ஹைலி குவாலிஃபைடு விமன். அவங்க எப்படி இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்தாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா?
யார்?
அம்மா ஜெயலலிதா அம்மா.
அவங்க பரதநாட்டியத்தில் ஆடினவங்க.
ம்
அங்கே ஆடி இருக்கும்போது சத் சத்யம்மா வந்து முன்னாடியே நடித்தவங்க, ஹீரோனியாக நடித்தாங்க. அப்போ வந்து என்ன பண்ணாங்க, இதை வந்து போட்டோ கொண்டு அதெல்லாம் காட்டும்போது கன்னடத்துலேருந்து ஒரு ஆள் வந்து பேசும்போது அப்புறம் உடனே ஸ்ரீதர் சார்கிட்ட போகும். ஸ்ரீதர் போகும். அவங்களுக்கு நடிப்பது இஷ்டமே இல்லை கடைசி வரையும்.
கடைசி வரையும் அவங்க சொன்னதே அதுதான். நடிப்பது இஷ்டம் இல்லை. நூற்றி நாற்பது படம் நடிச்சிருக்காங்க. இங்கேயே ஏகப்பட்ட படம் எல்லா மொழியிலும் நடிச்சிருக்காங்க. அங்கேயும் வீர சிங்கமணியாக தான் இருந்தாங்க, இங்கேயும் அது மாதிரி தான் இருந்தாங்க. வாழ்ந்தாங்க, நல்லா வாழ்ந்தாங்க, சிங்கமாக தான் போனாங்க.
இன்னொன்னு ஆக்சுவலா வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில அவங்க இன்னும் வேற லெவலுக்கு போயிருந்திருப்பாங்க. அவங்களோட பர்சனல் லைஃபா இருக்கட்டும், அவங்களோட ப்ரொஃபஷனல், அதாவது ப்ரொஃபஷனல் லைஃபா இருந்தாலும் எம்ஜிஆரோட தலையிருப்பு ரொம்ப அதிகமா இருக்கு, தலையீடு அதிகமா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்களே.
எல்லாம் அப்படித்தான் சொல்லுவாங்க.
இல்ல இவங்களோட வளர்ச்சியே வந்து பர்சனல் லைஃபே ஸ்பாயில் பண்ணதுக்கே.
ஏன் ஏமா அந்த அம்மா அம்மா வந்து நூற்றி நாற்பது படம் அவர் நடிச்சிருக்காங்க. அப்புறம் அவங்க அவர் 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 படத்தில் முப்பத்தி இருபத்தி ஏழு படம் நடிச்சிருக்காங்க. தலைவரெல்லாம் அதெல்லாம் யாரும் இது பண்ண மாட்டாங்க. ரொம்ப அன்பாக இருப்பாங்க, பாசமாக இருக்க பாசமாக இருப்பாங்க. ஏன்னா அந்த அம்மா ஒரு அறிவு அவருக்கு தெரியும்.
சரி, அப்ப ஏன் வந்து நம்ம ஜெயலலிதா அம்மாக்கு கல்யாணமே ஆகல?
கல்யாணம்லாம் பண்ணிக்கலாமா? அவங்க கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி சொன்னாங்க எல்லாம். அங்கே தெலுங்குக்கார அதெல்லாம் எதுவுமே கல்யாணம் கல்யாணம் எந்த விதமான கல்யாணம் பண்ணலை.
ஊருக்கே தெரிஞ்ச விஷயம், அவங்க ரொம்பவும் நேசித்த ஒரு ஆண் வந்து சோபன் பாபுன்னு சொல்லிட்டு. ஸோ அவங்கள தான் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு இருந்தாங்க.
ஆ
அந்த கல்யாணத்துக்கு தடையா இருந்தவர் இப்ப நான் சொன்னவர் தான் அப்படின்னு
எது யார் சொன்னது? தலைவர்.
தலைவர்.
தலைவர் தான் யாரையும் அவங்க மேலே பயங்கர பாசம், நேசம். அவங்க காப்பாற்றி அவங்கள இது பண்ணி வச்சது தலைவர் தான். அது இல்லாட்டி அவர் இந்த மாதிரி வந்து கொள்கை பரப்பு செயலாக கொடுத்து எம்பி ஆக்கி பார்லிமெண்ட்.
அதை அவர் கண்ட்ரோல்ல வச்சுக்கிறதுக்காக பண்ணிருக்கலாம் இல்லையா?
இல்லை இல்லை, இவங்க இவர் அறிவுபூர்வமாக திங்க் பண்ணுறதுல ரொம்ப பயங்கரமான ஆள் அம்மா, மிகப்பெரிய ஆள்.
ஆமா, அது கரெக்ட்.
நமக்கு பிறகு ஒரு வாரிசு யார் நம்ம கட்சியை நடத்தி போகிறது? இந்த அம்மா தான், இந்த பொண்ணு தான். இதுதான் ஆண்மை விலக பெற்றா பொண்ணுன்னு ஒப்படைச்சி ஒப்படைச்சி போயிட்டாங்க. ஒப்படைச்சி போய் அவர் முதலமைச்சராக ஆகி ஆனது அவருக்கு தெரியாது.
ஆமா
எதிர்கட்சிய தலைவர் அவருக்கு தெரியாது. தலைவருக்கு எல்லாமே அவரை செஞ்சுட்டு போயிட்டார். அதெல்லாம் மிகப்பெரிய அற்புதமான ஒரு அவருக்கு. அவங்க குழந்தை பிறந்து குழந்தை பிறந்து எல்லாரும் சொல்லுவாங்க.
ஆமா, அம்மாக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கு.
அதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் சொல்லலை, சீலா அக்கா அவங்க ரெண்டு பேரும் தான் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு.
ம் ம் ம்
அப்புறம் மனோரமா. அவங்க வந்து என்னன்னா, அந்த இப்போ தீபா இருக்காங்கல்ல, அவங்க அண்ணன் பொண்ணு, அதுதான் கை குழந்தையிலேருந்து கூட்டிகிட்டு ஒரு நாலு அஞ்சு வயசுக்கு அது அந்த குழந்தை மேலே பயங்கர பாசம்.
ம்
அது கூட்டிகிட்டு போய் இவர் குழந்தை, அந்த குழந்தை அம்மா மாதிரியே இருக்கும். அப்புறம் போக போக அந்த அம்மா அந்த குழந்தைங்க அப்படியே ஒதுக்கிட்டாங்க. அதை கூட்டிகிட்டு போனது எல்லாம் அது குழந்தை குழந்தை. இன்றைக்கி வந்து பார்த்தா ஆறு ஏழு குழந்தை தெரியுதுங்க.
நானும் நானும் ஜெயலலிதாவுக்கு பிறந்தேன்னு ஒரு பொம்பளை சொல்லியிருக்கா.
ஆமா, ஊர்ல நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க.
கோய கோயம்புத்தூர்ல ஒருத்தி சொல்றா, ஒருத்தி வந்து பெங்களூர்ல சொல்றாப்புல. இப்போ ஒருத்தி ஒன்று வந்திருக்கா. நான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி பார்த்தேன் யூடியூப்ல.
ஆமா ஆமா, சோஷியல் மீடியால.
ஐயோ அம்மா மாதிரியே அன்னைக்கு ஒரு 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 பொண்ணு அம்மா மாதிரியே இருக்குது. சின்ன வயசுல இருந்த ஒரு அம்மா மாதிரியே அதை ஜெயலலிதா அது அது சொல்லலை. ஆனால் யூடியூப்ல போட்டு காட்டிக்கிட்டு இருக்காங்க, புரட்சி தலைவி அம்மா சின்ன வயசுல இந்த மாதிரி தான் சொல்லி. அது வாரிசு இருந்தால் யாருக்குமா தெரியாமல் இருக்கும், மறைக்க முடியாதும்மா யாருக்குமே.
அது கரெக்ட், மறைக்க முடியாது.
மா அவன் ஒரு தப்பு செஞ்சிருந்தாலும் எது செஞ்சாலும் மாறி வர முடியாது. ரெண்டாவது, இவங்க ஒரு மொத ஒரு எதிர்கட்சி தலைவர், ஒரு நடிகர், பெரிய நடிகர், ஒரு எதிர்கட்சி தலைவர், ஒரு எம்பி ஆகி ஒரு மா ஒரு முதலமைச்சர், அவங்க போய் ஏதாவது சொல்லுவாங்களா? பொய் சொல்லுவாங்களா? ஒன்றும் இல்லை. ஏ மோடி அவர் வரும்போது கல்யாணம் ஆகலைன்னு அவர் தான் சொல்லியிருந்தார்.
ம்
அவருக்கு கல்யாணம் ஆகலைன்னு தான் சொன்னார். அளவு கடைசியில் பார்த்தா அவருக்கு ஒரு பொண்டாட்டி இருக்கு. ஒரு காலங்களில் தெரிஞ்சு போச்சுல்ல. ஆ யாரும் அவர் வரும்போது அவர் முதலமைச்சர் இருக்கும்போது தெரியாதுங்க.
ம்
முதலமைச்சர் இருக்கும்போது ஒரு கல்யாணம் ஆகாத மனிதன் தான் சொன்னாங்க. அதே ஆள் பிரைம் மினிஸ்டர் ஆன பிறகு அதை கண்டுபிடிக்கிறாங்க. இந்த மீடியா மாதிரி ஆளை போய் பிடிச்சி இவருக்கு ஒரு மனைவி இருக்கு.
அது கரெக்ட், மீடியால ஹைட் பண்ண முடியாது.
அதுதான் தெரியாம இருக்காது. நம்ம தப்பு பெரிய ஆள் ஆகும்போது தவறு செஞ்சால் அது தெரியாம இருக்காது. இப்போ நான்லாம் பயப்படுறது, நான் எதுங்க என்ன போல பயப்படுவேன்.
ஏன்
நான் ஒரு ஒரு கட்சியில் இருக்கிறேன், ஒரு நடிகராக இருக்கிறேன். நம்ம ஏதாவது சொன்னால் அதை உடனே போதிக்கிறோம்.
ஊதி பெருசாக்கிடுவாங்க.
அதே பயம் எனக்கே அப்படி இருக்கும்போது, ஒரு நிர்வாகத்தில் இருக்கும்போது அவங்க எப்படி இருப்பாங்க?
இப்போ அம்மாவோட ஷேடோ வந்து சசிகலா அம்மான்னு சொல்றாங்க இல்லையா, அவங்க ரெண்டு பேரும் பயங்கர க்ளோஸ் க்ளோஸ்.
ஆமாம்,
ஸோ அவங்க நட்பை பத்தி நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது வந்து அவங்கள்ட்ட தான் கேட்டுக்கணும். நான் வந்து நான் வந்து
ஏங்க, அம்மாவோட தீவிர ரசிகர் நீங்க.
அம்மா நான் வந்து அம்மா அவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்த பிறகு நான் சொல்லுவேன். அதாவது அவங்க நாங்கள் நாங்கள் தனியாக இருக்கிறோம், அவங்க தனியாக இருக்காங்க. நான் வந்து எடப்பாடி பக்கம் இருக்கிற அண்ணன், அண்ணன் எடப்பாடி பக்கம் தான் நாங்கள் இருப்போம். நாங்கள் நாற்பத்தி ஒம்பது பேர் நான் நம்ம அது சினிமாவில் டைரக்டர்கள் நடிகர்கள் இருக்கோம். ஒரு ஒரு ஆளோட எந்த கட்சிக்கும் போனதில்லை.
ம்
ஒரு ஆளோட எந்த கட்சிக்கும் போகல. எல்லாரும் ஒன்றா தான் இங்கே இருக்கிறோம். என்னை எங்கள் ஆளுகள்லாம் பாரதி சேனா கூப்பிட்டாங்க. என்னதுன்னு கேட்டேன் என்னகிட்ட, பாரதி சேனா வந்து சேர்ந்துருங்க நான் அதுன்னு. யோ, புரட்சி தலைவர் ரத்தம் ஐயா, புரட்சி தலைவர் ரத்தம், எடப்பாடி ரத்தம் ஓடி இருக்கும்போது நாங்கள் எப்படியா வருவோம்? அந்த கதை வேணாம். அதே மாதிரி சுக்குமார் என்ன போனாலே இந்த மாதிரி பாரதி சேனா டேய் அப்படின்னு சொல்ல, அவன் நான் என்னடா சொன்னேன், அவன் நீ நான் சொல்றதே சொல்லியிருக்கான். எல்லாரையும் கேட்டுட்டாங்க. அதனால எம்ஜிஆருடைய தொண்டை, இப்போ அம்மாவுடைய தொண்டை, அடுத்து இப்போ எடப்பாடியார் தொண்டை. மூணு மூணு கொள்கையில் அப்படியே இருக்கிறோம்.
jayalalithaa அம்மாவை ஒரு சினிமா நடிகையா எப்படி பாக்குறீங்க, முதலமைச்சரா எப்படி பாக்குறீங்க?
நடிச்சிருக்கும்போது அவங்களெல்லாம் அண்ணின்னு நினச்சோம். ஏன்னா mgr படத்தில் நடிச்சாரா
பாத்தீங்களா, நீங்களே சொல்றீங்க அண்ணின்னு.
நம்மளா நம்ம சின்ன வயசுல அப்போ இருக்கும்போது நடிக்கும் போது எங்கள் அண்ணி நடிச்சிருக்காங்க பயங்கரமாக. jayalalithaa அண்ணன்னு சொல்ல மாட்டோம் நாங்கள். அந்த சரோஜாதேவி அண்ணின்னு சொல்லுவோம்.
எத்தனை அண்ணி?
அதே நாங்கள் அப்படித்தான் ஊர்ல எல்லாம் எங்கள் பெரிய அண்ணி சின்ன அண்ணின்னு சொல்லுவோம். ஏன்னா தலைவருடைய நடிகை அது. அதனால வந்து இந்த என்னென்னலாம் படம் பார்க்கும்போதெல்லாம் பயங்கரமாக இருக்கும். ஆயிரத்தி ஒரு படம் பார்க்கும்போதெல்லாம் பயங்கரமாக அம்மா மேலே அண்ணி சின்ன அண்ணி வந்துட்டாங்கன்னு. அது எங்கள் இப்போ நான் சொல்ல மாட்டாங்க, நாங்கள் சின்ன வயசில் சொல்ல, நாங்கள் நாற்பத்தெட்டு வயசுக்கு முன்னாடி உள்ள சம்பவங்கள் தான் அது. அப்படி உள்ள நடிகை. அதுக்கு பிறகு அம்மாவா இங்கே வந்துட்டாங்க. எங்கள் அரசியலில் வந்த பிறகு அவங்க இன்னும் மதிக்கப்பட்டோம்.
அரசியல்.
ஒரு மிகப்பெரிய தலைவி, மிகப்பெரிய தலைவர் வந்து விட்டுட்டு போயிட பெரியது அது. அதுதான்
இப்போ சினிமால பாத்தீங்கன்னா அவங்க வந்து நிறைய கஷ்டங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு தான் அந்த ஹைட்டுக்கு வந்திருப்பாங்க.
ம் ம்
உங்களுக்கு தெரிஞ்சு அவங்க என்னென்ன கஷ்டங்கள் ஃபேஸ் பண்ணிருக்காங்க சினிமாலன்னு சொல்ல முடியுமா?
அவங்க சினிமாவிலாம் ரொம்ப கஷ்டப்படலாமா?
ம்.
அவன் வந்ததுமே ஹீரோ ஹீரோனி வந்தாங்க. இப்போ பெரிய ரஞ்சா தான் வந்தாங்க, சின்ன ரஞ்சா ஆகல. அவங்க கஷ்டமே படலை. மன கஷ்டங்கள் நிறைய பேர் கொடுத்துருப்பாங்க. நிறைய பேர் மன கஷ்டங்கள் கொடுத்துருப்பாங்க. அவங்க வீட்டில் உள்ள ஆளுங்க கொடுத்துருப்பாங்க. அப்புறம் மறுபடியும் திரும்பி அரசியல்வாதிகள் கொடுத்துருப்பாங்க. எல்லாம் அவங்க வந்து அரசியலும் கஷ்டப்படல, அரசியல் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்துட்டாங்க.
சினிமால கஷ்டப்படலன்றீங்க.
சினிமா சினிமாவில் கஷ்டப்படும் சில இடத்துல க கஷ்டமாக இருக்கும், மன மன கஷ்டம்.
ம்.
அவங்க கிங்கு, அப்பவும் கிங்கு இப்பவும் கிங்கு தான். அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. கஷ்டம் என்று ஒரு பயங்கரமாக அவங்க வந்து அரசியல் வந்த பிறகு தான் கஷ்டம்.
சார், சினிமால அவங்க கஷ்டப்படாம பீக்ல இருந்தாங்கன்றீங்களா?
ம்
அரசியல் வாழ்க்கையில அவங்க நிறைய கஷ்டப்பட்டிருக்காங்க இல்லையா?
ஏகப்பட்ட கஷ்டம்.
அதை பத்தி சொல்ல முடியுமா?
அதான் இப்போ சொன்னேன்னே, எல்லாமே கஷ்டப்பட்ட பூராமே கலைஞர்னால தான், கருணாநிதினால தான், அந்த குடும்பத்தினால தான்.
அவரால் தான்.
இல்லாட்டி அவங்க வந்து முடியை பிடிச்சி சட்டமன்றத்தில் இழுத்தாங்கல்ல. அது அப்போ தான் செங்கோட்டையனை வந்து பேர் ஆகிறார். செங்கோட்டையனை வந்து எங்கள் கட்சியில் பேர் ஆகிறார். அவர் அதை தடுத்து நிறுத்தினார். அதோடு விரிச்சு போட்டு வந்தவர் இந்த இடத்துக்கு வரமாட்டேன், வந்தால் முதலமைச்சர் வரணும்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு வந்தாங்க. அதுக்கு பிறகு முதலமைச்சர் போது அந்த இடத்துல போட்டாங்க. என்ன இப்போ இப்போ ஓமந்தூர் ஹாஸ்பிட்டல் இருக்குல்லம்மா,
ஆமா ஆமா, ஓமண்டூர்.
ஆ அதுக்கு நான் சொல்கிறேன். ஏன் ஓமந்தூர் ஹாஸ்பிட்டலுக்கு போய் அவர் பல கோடி ரூபா கட்டி கலைஞர் பார்த்து பார்த்து கட்டினார். அவர் என்ன பண்ணார்,
ம்.
அம்மா வந்து இங்கே இது கவர்னர் மாளிகிட்ட சட்டமன்றம் கட்டணும்னு சொல்லி முடிவாயிடுச்சு. இந்த டிஆர் பாலு இருக்கார்ல, அவர் வந்து அது கவர்மெண்ட், இது சென்ட்ரல் கவர்மெண்ட், அதில் முக்கியமான எழுதி கொடுத்து அதை இல்லாமல் ஆக்கிவிட்டாங்க. இவர் ஆ இந்த அம்மா ஆசையை கெடுத்து ஒரு சட்டமன்றத்தை கட்டணும்னு ஆசைப்பட்டது கெடுத்தவொடனே இவங்க ஆட்சிக்கு வந்து கட்டுறாங்க. கட்டிட்டு நான் போக மாட்டேங்க, நான் பழைய இதுலேயே இருக்கிறேன்.
இதுக்கு போக மாட்டேன்.
ஆமாம், நான் நான் கட்டும்போது எதிர்த்த இல்லை,
நீ கட்டினதுக்கு அப்புறம் நான் ஏன் போனோம்?
நான் எதுக்கு அந்த இடத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு போகாம ஹாஸ்பிட்டல் இன்னைக்கு வேர்ல்டு அளவில் இருக்கிற ஒரு ஹாஸ்பிட்டல் அது, அதை யாரும் மாற்றவே முடியாது. நம்ம மறு எல்லாம் சொன்னாங்க சட்டமன்றம் மறுபடியும் வந்துடுங்க, வரவே முடியாது, ஒரு சட்டமன்றம் வராது. அதை மக்களுக்காக செய்ய வச்சுட்டு ஒரு மிகப்பெரியது அது. இந்த ஏசியா காட்ட பெரிய ஹாஸ்பிட்டல் அது. அப்படி உள்ள அம்மா எதை எதை நினைச்சாலும் அவங்க நினைச்சதை அடையணும், இல்லைன்னா சரியாக பண்ணிடுவாங்க.
ஓகே, இப்ப அம்மா இல்லாத அரசியல் மற்றும் அம்மா ரசிகர்களுக்கு நீங்க வந்து என்ன சொல்ல விரும்புறீங்க?
நானும் அம்மா ரசிகர் தான், ஐயா ரசிகர் தான் எல்லாம்.
அதுதான்.
அதனால் வந்து எல்லாரும் இன்னைக்கு உலக தமிழ்நாட்டில் மக்கள் எல்லாருக்கும் கேட்குறேன், எல்லா மாவட்டத்தில் இருக்கிற என்னோடய கட்சிக்காரர்கள், என்னுடைய உடன்பிறந்தவர்கள், புரட்சித் தலைவருடைய ரத்தத்தில் ரத்தமான உடன்பிறப்புகள், நமது கட்சியை அண்ணன் எடப்பாடியுடைய அன்பு தம்பிகள் எல்லாரும் உழைங்க. இந்த இருபத்தி ஆறு சட்டமன்றத்தில் நம்ம முதலமைச்சர் ஆகணும். அதுதான் அம்மா ஆட்சி மறுபடியும் மலரணும், புரட்சித் தலைவர் ஆட்சி மறுபடியும் மலரணும். ஆண்டவரை வேண்டிக்கிறேன். வாழ்க அம்மா, வாழ்க புரட்சித் தலைவர், வாழ்க எடப்பாடி அண்ணனுடைய நல்ல ஆசீர்வாதம். வாழ்த்துக்கள்.
நன்றி.
Taste Daily. Taste the Daily. G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்.
நாமக்கல் மற்றும் கான்பூர்.
ஆயிரம் ரூபா பொருள் நூறு ரூபாய், நூறு ரூபா பொருள் ஐந்து ரூபாய். ஆமாங்க, உங்கள் கிங் டிவி இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து பயணிப்பதால் யூடியூப் ஷாப்பிங் அனுபவத்தை கொடுத்திருக்கிறது. ஃப்ளிப்கார்ட் மிந்த்ராவில் தொண்ணூறு பர்சன்ட் ஆஃபர், எழுபது பர்சன்ட் ஆஃபர், அறுபது பர்சன்ட் ஆஃபர்னு நம்ம கிங் டிவி வியூவர்ஸ்க்கு அள்ளி தராங்க. இதில் டேக் ப்ராடக்ட்டுங்கிற இடத்த கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச ப்ராடக்டை இன்றே ஆர்டர் செய்து இந்த சந்தோஷத்தை கொண்டாடுங்கள்.